திண்டுக்கல் அருள்மிகு அபிராமி அம்மன் அருள்மிகு பத்மேஸ்வரர் திருக்கோவிலின் 12ஆம் நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திண்டுக்கல் நகர் மத்தியில் அறநிலைத்துறைக்கு சொந்தமான சுமார் 400 வருடங்களுக்கு மேல் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் காளகஸ்தி திருக்கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இன்று 29ஆம் தேதி காலை 13 நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், ரிஷப ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள கொடிமரத்திற்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம் உட்பட 16 வகையான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நந்தி பகவான் மற்றும் வேல் பொறித்த கொடியினை மேளதாள வாத்தியங்கள் முழங்க பத்மேஸ்வரர் அபிராமி அம்மன் முன்னிலையில் கொடியேற்றப்பட்டது. இன்று தொடங்கிய சித்திரை திருவிழாவானது தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் நந்தீஸ்வரர் வாகனம், கற்பக விருட்சிக வாகனம், பூத வாகனம், யானை வாகனம், யாழி வாகனம், ரிஷப வாகனம், கைலாய வாகனம், குதிரை வாகனம் உட்பட பல்வேறு வாகனங்களில் அபிராமி அம்மன் பத்மேஸ்வரர் எழுந்தெழுதி திண்டுக்கல்லில் உள்ள 4 ரதவீதி வளாக உலா வந்து வழி நெடுகிலும் பக்தர்களுக்கு நித்தமும் அருள்பாலிப்பார். இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாளான அடுத்த மாதம் 5ஆம் தேதி திருக்கல்யாண வைபவம், அதைத் தொடர்ந்து 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும் 10ஆம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது. இன்று 29ஆம் தேதி நடைபெற்ற கொடியேற்று நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அபிராமி அம்மனை பத்மேஸ்வரியின் அருள் பெற்று சென்றனர். அபிராமி அம்மன் கோவில் அறங்காவல் குழு தலைவர் வேலுச்சாமி, உறுப்பினர்கள் வீரக்குமார், சண்முகவேல், மலைச்சாமி, நிர்மலா, அறநிலைத்துறை இணை ஆணையர் கார்த்திக், செயல் அலுவலர் தங்கலதா மற்றும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, திண்டுக்கல் சீனிவாசா பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மாரிமுத்து மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த கொடியேற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த பணியே அணும் அணிக்கழையே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே.
சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி. வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே, நில்லடி முன்னாலே, முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே, சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ. இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ, சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபடை எழுந்தாட வரும் கலையழகே. பிள்ளை உள்ள துள்ளு வண்ணம் வேரிகை கொட்டி வர மத்தளமும் சத்தமிட வாராயோ, ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கயமே உனை பாடிய பிள்ளை முன்னிலவு எழுந்தாட, விரைந்து வாராயோ எழுந்து வா.